Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் ஒரு 2 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் லேண்டுங்க. ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வருங்க. தெற்கும் கிழக்கும் கார்னருங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18-19 ஏக்கரா இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா கார்னர் கொடுக்குறாங்க. கார்னர் லேண்டாக மெயின் ரோடு பேஸ்லேயே வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூளவாடியிலிருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க. ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. ஃபென்சிங்னா வந்து மொத்த பூமிக்கு ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. நம்ம 2 ஏக்கரா வாங்கினா ரெண்டு சைடு ஃபென்சிங் இருக்குது. மீதி ரெண்டு சைடு வந்து நம்ம போடுற மாதிரி இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, குடோன் பர்பஸுங்க, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெயின் ரோட்டில் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு மெட்டல் ரோட்டில் போனீங்கன்னா ஏக்கர் 45-50 சொல்கிறாங்க. இது வந்து மெயின் ரோட்லேயே வந்து அவங்க சொல்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 56 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. கார்னரில் சைட்டுங்காட்டி 56 ரூபா சொல்கிறாங்க. கார்னர் இல்லாமல் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணலாமுங்க. கார்னர் லேண்ட் எடுக்கும்போது பெருசாக வந்து கம்மி பண்ண மாட்டாங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, கிழக்கும் தெற்கும் இது ஒட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வந்து வாங்கிக்கிறாங்க. ஒட்டி ஏக்கர் லேண்டுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் வீடியோலேயே பார்க்கலாமுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமாக வருங்க. சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. பாருங்க, ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வருங்க. பக்கத்துல எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாமுங்க. கிட்டத்தட்ட பாருங்க, அந்த அதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். அந்த வேப்ப மரம் தெரியுது பாருங்க, அதுலேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த சைடு ஃபுல்லாக வந்துருங்க. ஏக்கர் 56 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பாருங்க, வெள்ளைக்கோடு போட்டால் டபுள் ரோடுங்க. இந்த மாதிரி மெயின் ரோட்டில் இந்த விலையில் கிடைக்காதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 சி, 2 சி அந்த மாதிரி தான் வந்து மெயின் ரோட்டில் கிடைக்குங்க. லேக்ஸில் வந்து இந்த மாதிரி ரோட்டில் கிடைக்கிறது ரொம்ப சிரமமுங்க. நல்ல ரோடு பேஸ் உங்களுக்கு 2 ஏக்கர் எடுக்கும்போதுங்க. பாருங்க, அது வரைக்கும் வருங்க, அந்த போஸ்ட் வரைக்கும் வருங்க. இந்த லேண்டை பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. பாருங்க, இது வரைக்கும் வரும்னு வச்சுங்களேன். நல்ல ரோடு பேஸுங்க. கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.